அனைவருக்கும் மாலை வணக்கம். நமக்கு கொஞ்சம் அந்த ஸ்டேஜ்ன்றது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுள் எப்பயுமே. முத ஆளாக என்னை கூப்பிட்டுங்க, இவங்கெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். முத ஆளாக கூப்பிட்டு நிற்க வச்சிட்டாங்க. எனவே மறுபடியும் எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பொதுவாக வந்து ஆர்ட் அப்படின்ற இல்லை ஒரு படம் வரைகிறது அப்படின்ற அதை வந்து நமக்கு எப்போயுமே வந்து அது எப்படி வந்து பொதுமக்களுக்கு அறியப்படுது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பெரு பத்திரிகையில் வந்து கதைகளுக்கு வந்து படம் வரைகிற அதுதான் ஆக்சுவலாக படம் அப்படின்று நினச்சிட்டு இருக்கிற ஒரு மனநிலை வந்து எப்பவுமே இங்கே உண்டு. பொதுவாக நமக்கு வந்து எப்பவுமே இன்னும் ஒரு சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். கலை அப்படின்றதுக்குள்ளே வந்து மரபு நவீனம் அப்படின்ற வந்து ஒரு போக்கை வந்து நம்மக்கிட்ட பேசிகிட்டே இருப்பாங்க. அது வந்து எழுத்தில் நான் ஓவியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி அது எழுத்துக்கு வந்து எழுத்துலேருந்து நாடகம் வரைக்கும் இன்னமும் அந்த அந்த சிக்கல் ஓடிட்டே இருக்குது. மரபு நவீனம் அப்படின்ற வந்து ஒரு டோன். இப்போ எனவே வந்து நம்ம வந்து ஒரு பறவை பார்வை நம்ம அதை பார்த்தோம்னாக்கா ஓவியம் குறித்த ஒரு பறவை பார்வை பார்க்கலாம் அப்படின்றது. இப்போ ஐரோப்பாவில் வந்து நவீன, அதாவது மறுமலர்ச்சி காலம், அதற்கு முந்தைய காலம் அப்படின்ற அந்த பீரியடு வந்து என்ன என்ன நடந்தது அங்கே ஐரோப்பாவில் அப்படின்னா, அங்கே இயேசுவுக்கு படம் வரைஞ்சிருந்தாங்க, இயேசுவுக்கு சிலை செஞ்சிருந்தாங்க. இந்தியாவில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த சேம் பீரியடு அப்படின்னாக்கா, இங்கே சிவாவுக்கும் விஷ்ணுவுக்கும் படம் வரைஞ்சிருந்தாங்க, சிலை செஞ்சிருந்தாங்க. இது அப்படியே நிற்கிது. ஐரோப்பா தொழில் புரட்சிக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய மாறுதல் வந்து ஐரோப்பா சமூகம் வந்து அடையுது. அது வந்து தொழில் புரட்சி, அதை தொடர்ந்த வந்து நகரமயமாக்கல், நகரமயமாக்கல்லிருந்து ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்திய நெருக்கடி. இப்போ நகரமயமாக்கல் எப்படி வந்து ஒரு மனுஷனுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னா, அது வரைக்கும் வந்து ஒரு ஓப்பனான வந்து ஒரு ஸ்பேஸுக்குள்ளே இருந்த வந்து ஒரு 10க்கு 10 ரூமுக்குள்ளே வந்து அடைக்கப்பட்டோம். 10க்கு 10 ரூமுக்குள்ளே வந்து ஒரு 10 பேர் அடைக்கப்படும் போது வந்து இருந்த வந்து ஒரு மன சிக்கல்கள், அதனுடைய நெருக்கடி இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான இடமா நான் வந்து நவீனம் பிறந்த இடம் அப்படின்ட்டு நான் வந்து யோசிக்கிறேன். நான் என்னோடய வாசிப்பு இல்லைனாக்கா நான் வந்து படித்தது எல்லாத்தையும் சேர்த்து வந்து நான் வந்து அந்த முடிவுக்கு தான் வரேன். ஒரு நவீனம் அப்படின்றது வந்து ஐரோப்பாவில் பிறக்கிறது அப்படின்ட்டு நம்ம யோசிச்சோம்னாக்கா அது வந்து மனித உளவியல் நெருக்கடியிலிருந்து தான் வந்து அது உருவாகுது. அந்த சேம் டைம் இந்தியாவில் என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, இங்கே வந்து சங்கம் லிட்ரேச்சரை தாண்டி அதுக்கப்புறம் வந்து வேறு வேறு ரூட்டெல்லாம் வந்து இங்கே லிட்ரேச்சரில் வந்து பக்தி இலக்கியம் ஸ்டார்ட் ஆகுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்கே மனித விடுதலை எப்படி பெறுறது அப்படின்ட்டு அங்கே வந்து நவீனம் பிறக்கும்போது இயேசுவெல்லாம் கைவிட்டாங்க அவங்க. இங்கே வந்து அப்போ தான் நம்ம ஷார்ப்பாக வந்து பக்தி இலக்கியத்துக்குள்ளே போகிறோம். இந்த பக்தி இலக்கியம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, இன்னும் வந்து நுட்பமாக வந்து பிரிட்டிஷ் பீரியடு உள்ளே வந்ததுக்கப்புறம் கோயில் திருவிழா, மண்டகப்படி, அதில் யார் முதல் நிலை, யார் கடைசி நிலை அப்படின்ற தீர்மானம் வரைக்கும் வந்து நம்ம இன்னும் சாதியை வந்து டைட்டாக கொஞ்சம் இறுக்கமாக்குகிற அந்த சூழலுக்குள்ளே நம்ம இங்கே தள்ளப்பட்டோம். அங்கே நவீனம் பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே நடந்த வரலாற்று நிகழ்வு வந்து பக்தி இலக்கியத்தின் மார்க்கத்தில் நாம் வந்து கண்டடைந்த ஒரு சமூகம். இதிலிருந்து அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் பின்னாடி வந்தோம்னாக்கா, கொஞ்சம் முன்னாடி ட்ராவல் ஆகி வந்தோம்னாக்கா, சுதந்திர போராட்டம் அப்படின்ற வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து சுதந்திர போராட்டத்தில் வந்து ஒரு பேட்ரியாட்டிக் மூமெண்ட்டில் வந்து ஆர்ட் அண்டு கல்ச்சர் அதனோட பார்ட் என்ன அப்படின்ற வந்து ஒரு கொஷின் வரும்போது சாந்திநிகேதன் அப்படின்ற வந்து ஒரு அமைப்பு வந்து கல்கத்தாவில் வந்து ஸ்ட்ராங்காக உருவாகுது. அது வந்து கல்ச்சரலி ஆர்ட் லிட்ரேச்சர் அது எல்லாத்தையும் உள்ளடக்கின ஆனால் ஒரு சுதேசி தன்மை கொண்ட வந்து ஒரு இது. அதுக்குள்ளே ஓவியர்கள் எல்லாருமே இருக்காங்க, கவிஞர்கள்லாம் இருக்காங்க. அது ஐரோப்பாவில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆர்ட், லிட்ரேச்சர், தியேட்டர் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒருங்கிணைந்த வந்து ஒரு வெடிப்பு வந்து உருவாகுது. அது வந்து சொல்லப்படுற ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நமக்கு இன்றைக்கி நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கிறோன்னு நினைக்கிறேன். ஒரு தனி மனிதனுடைய இருப்பு இங்கே ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான மாண்பை உறுதி செய்ய வேண்டிய ஒரு ஸ்பேஸ் இங்கே இருக்க வேண்டியது இருக்குது அப்படின்றத தான் வந்து நவீனம் சொல்லுது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அப்போது இங்கே வந்து அந்த சேம் பீரியடில் வந்து இது சாந்தி நிகேதனில் வந்து உருவான பேட்ரியாட்டிக் மூமெண்ட்லேருந்து அதை ஒரு 175 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்கே தொடங்கப்பட்ட, சென்னையில் தொடங்கப்பட்ட ஓவியக் கல்லூரி. அந்த ஓவியக் கல்லூரி வந்து கிராஃப்ட் செக்ஷன்லேருந்து மாறி நவீன ஓவியத்தை கற்றுக் கொடுக்குற வந்து ஒரு ஸ்பேஸுக்கு வரும்போது கல்கத்தாவில் இருந்த சாந்தி நிகேதன்லேருந்து அபிநாத் தாகூரோடைய மாணவர் சிற்பி வந்து ராய் சௌத்ரி வந்து இங்கே பிரின்சிபல் ஆகிறார். ஸோ அப்போது வந்து பேட்ரியாட்டிக் மூமெண்ட்டோடைய தொடர்ச்சியாக தான் இங்கே வந்து நவீனம் உருவாகுது. அதுக்கு முன்னாடி வந்து இங்கே நவீனம் இருந்ததா அப்படின்றது வந்து நமக்கு ஒரு கொஸ்டின் தான் அது. அதுக்கான வந்து பெரிய இதெல்லாம் இல்லை. இங்கே வந்து நம்ம ராஜா ரவிவர்மா தான் அங்கே முக்கியமான ஓவியராக இருந்தார் அதுக்கு முன்னாடி வரைக்கும். ஸோ வந்து அங்கே வந்து ஜெமினி ராய், அபீந்திரநாத் தாகூர், இப்போ ரவீந்திரநாத் தாகூர் நான் சொல்கிறாரு நான் ஆர்டிஸ்ட் இல்லைன்ட்டு, ஆனால் அவரே ஆர்டிஸ்டாக மாற்றிக்கிட்டாங்க. அவர் வந்து எழுதும்போது நோட்டில் சைடில் படம் வரைஞ்சதெல்லாம் எடுத்து வந்து இது நவீன ஓவியம் தான் அப்படின்னு சொல்லி வந்து கிரிட்டிக்ஸ் வந்து அவரையும் ஓவிய லிஸ்ட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ இவங்க வந்து ஒரு நவீனத்தை வந்து கையாளும் போது ஐரோப்பிய கலை விமர்சகர்கள் வந்து அவங்ககிட்ட வச்ச கொஸ்டின் வந்து, நீங்கள் ஏன் ஐரோப்பாவை வந்து காப்பி அடிக்கிறீங்க, உங்களுடைய ட்ரெடிஷன் என்ன அப்படின்னும் போது திருப்பி வந்து அதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு திருப்பி வந்து நம்முடைய ட்ரெடிஷ்னல் ஃபார்முக்குள்ளே வந்து தன்னுடைய இருப்பை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இங்கே சென்னையில் வந்து ராய் சௌத்ரி ஒரு ஆளுமையாக உருவாகும் போது அவர் வந்து இந்த உழைப்பாளர் சிலை அப்படின்ற வந்து ஒரு வடிவத்தை, அதுக்கு முன்னாடி காந்தியை தான் அவர் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருந்தார். காந்தியோட போர்ட்ரேட்டு ஃபுல் ஃபிகரை தான் அதிகமாக பண்ணிட்டு இருந்தார். முதல் முறையாக வந்து ஒரு இங்கே சமூக தேவை ஒன்று இருக்குது, ஒரு நெருக்கடி இருக்குன்ற போது வந்து ராய் சௌத்ரி வந்து அந்த உழைப்பாளர் சிலை சென்னையில் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து வடிவமைக்கிறதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சேஞ்சாக வந்து இங்கே பார்க்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கல்ப்சர் வந்து இல்லை. ஒரு உழைப்பாளனை வந்து முன்னிறுத்தின ஏன்னா ஒரு தலைவர்களும் அல்லது வந்து ஐரோப்பிய தலைவர்களும் அப்படி தான் வந்து சென்னை ஃபுல்லாக இல்லை எல்லா சிட்டிலையுமே அந்த மாதிரியான வந்து ஒரு மாடல்கள் தான் இருக்கும். அடிஷ்னலாக காந்தி வந்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு உழைப்பாளர் சிலையை வந்து அங்கே முன்னிறுத்துகிற அந்த தேவை வந்து சமூக நெருக்கடி உருவாக்கி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து Panikkar college of art, Chennai college of ஆர்ட்ஸில் வந்து ஒரு மாடர்ன் மூமெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்காக உருவாகும் போது பணிக்கர், தனபால், பணிக்கர் வந்து ஒரு வட்டார ஒரு ஐடென்டிட்டியை வந்து நம்ம முன்னிறுத்தணும், ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வட்டார ஐடென்டிட்டியை வந்து எத்தனோகிராஃபியை பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபார்மை முன்வைக்கிறாரு. தனபால் வந்து ரொம்ப சீரியஸாக அப்போ தோன்றிய திராவிட இயக்கங்கள் கூட வந்து அவர் சேர்ந்து வேலை பார்க்குறாரு. அந்த மாதிரியான வந்து ஒரு ஸ்பேஸ் அங்கே உருவாகுது. இவங்களை தவிர்த்து வந்து ஓவியர் சந்தான்ராஜன்ட்டு ஒருத்தர் இங்கே இருக்கார். அதை அவர் வந்து அகாடமிக்காகவும் அல்ல சமூகத்துலேயுமே வந்து ரொம்ப ஈஸியாக எல்லாரும் வந்து அவரை வந்து மறைச்சிட்டாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அவர் தெரியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து சென்னை காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸில் வந்து ஒரே ஒரு ஓவியர் அப்படின்னாக்கா அது அவர் தான் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அவரை வந்து தனியாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. இந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் இது எப்படி வந்து 80 90களுக்கு வரைக்கும் இது எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த ஆர்ட்லேருந்து ஆர்ட் பண்ணுறது, ஒரு எழுத்துலேருந்தே எழுத்தை தேடுறது அப்படின்ற மாதிரி ஆர்ட்டுக்குள்ளேருந்தே ஆர்ட்டை பண்ணி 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 அந்த மாவு ரொம்ப புளிச்சு ஒரு பழைய தோசை இல்லை உப்புமா உப்புமா கூட செய்ய முடியாத அளவுக்கு அது வந்து கொண்டு வந்துச்சு. அது அந்த குண்டானை திறந்தோடனே கப்படிக்கிற ஒரு கண்டிஷனுக்கு அந்த மாவு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்போ தான் வந்து ஒரு புதிய கழக குரல் வந்து சென்னை ஓவியக் கல்லூரியில் வந்து உருவாகுது. நாங்கள் வந்து 92ல் நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது முதல் முறையாக எனக்கு வந்து ஓவியர் சந்துரு வந்து அறிமுகமாகறாரு. அவர் ஒரு புதிய விஷயத்த சொல்கிறாரு. என்னன்னாக்கா, ஆர்ட்டுன்றது கேலரிலேயோ அல்லது காலேஜுக்கு உள்ள கேம்பஸுக்குள்ளேயோ இல்லைனா நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற புக்கு லைப்ரரிக்குள்ளேயோ இல்லை, அது வந்து சமூகத்துக்குள்ளே இருக்குது. எங்கேயா காடு மலைக்குள்ளே நீ தேடி போ, இதுக்குள்ளே நிற்காத, இதுக்குள்ளே ஒன்றுமே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சந்துரு வந்து முதல்ல சொல்கிறாரு. இது வந்து நம்ம வந்து அப்போ மாணவர்களாக இருக்கோம். அப்போது ஆர்ட்னா என்ன, இந்த ஃபைனல் இயர் வரும்போதெல்லாம் நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு கொஷின் வரும்போது ஆர்ட்னா என்னன்ற கொஷின் வந்து நமக்கு ரொம்ப சாலிடாக ஸ்ட்ராங்காக உருவாகும். அந்த டைமில் இந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குது. ஒரு ஒரு நம்மளை இன்னும் கன்ஃபியூஸ் ஆக்குற வந்து ஒரு வார்த்தை அது. அப்போது நான் புருஷோத்தமன் இங்கே இருக்கார், எங்களுக்கு சீனியர் அவர். இப்போ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஒரு ஓவிய முகாமை வந்து ஸ்ட்ரீட் சில்ட்ரன்ஸ், அங்கே இருக்கிற தெரு குழந்தைங்களுக்கு ஏன் அதை நாங்கள் வடிவமைச்சோன்னாக்கா, அந்த அங்கே இருக்கிற அந்த பெரியமடு, இந்த சைடு எக்மோரு, சென்ட்ரல், இந்த ஏரியா மக்களுக்கெல்லாம் வந்து ஓவியக் கல்லூரி அப்படின்றது வந்து பொம்மை காலேஜ் அப்படின்றது தான் வந்து அதுக்கு பேர். அதுக்கு முன்னாடி வந்து இது இந்த சென்ட்ரல் கிட்ட ஜூ வந்து அங்கே தான் இருந்திருக்கு. அதனால் அது உயிர் காலேஜு. காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் வந்து பொம்மை காலேஜு, மியூசியம் வந்து செத்த காலேஜ். இதுதான் வந்து அங்கே இருந்த மக்களுடைய ஐடென்டிட்டி. ஸோ அந்த நாங்கள் அந்த பசங்களெல்லாம் படம் வரைகிறதுக்கு சும்மா போயிட்டு ஸ்டடிக்கு உட்காந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய க்யூரியாசிட்டி இருக்கும். அதுக்குள்ளே என்ன நடக்கும், அதுக்குள்ளே என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த பசங்களுக்காக வந்து ஒரு ஒர்க் ஷாப் வந்து பண்ணோம். அதுதான் முதல்ல வந்து பசங்களோட நம்ம வேறு இல்லை, இந்த சமூகத்தோட எப்படி நம்ம வந்து உறவு கொள்வது, நமக்கு ஏதோ பயங்கரமாக படம் வரைய தெரியும் அப்படின்னோடனே நம்ம வந்து வேற ஒரு உலகத்தில் இயங்குற நம்ம ஆள் அப்படின்ற மாதிரி நமக்கு நாமளே நினச்சிட்டு இருந்த வாழ்ந்துட்டு இருந்த டைமில் பசங்களோட இல்லைனாக்கா வந்து பப்ளிக்கோட நம்ம என்ன வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னும் போது அந்த பசங்களோட சேர்ந்து வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் வந்து ஃபைனல் இயர் படிக்கும்போது அங்கே இருந்த மொத்த பசங்களையுமே கூப்பிட்டு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸே அவங்களுது.
நீங்கள் வந்து எந்த செக்ஷனுக்கு வேணாலும் போகலாம், எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லா மெட்டீரியலும் எடுத்து வெளியே வச்சுட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன தூண்டுதலாக இருந்தது. ஏன்னா வந்து எது வந்து இது ஒரு பயங்கரமான இடம், அது அதுக்குள்ளே என்ன நடக்குன்னே நமக்கு தெரியாது அப்படின்ட்டு வந்து வெளியிலேருந்தே பார்த்துட்டு இருந்த அவங்கள எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு, இது உன்னோட இடமும் தான், நீ வா உள்ள அப்படின்னு சொல்லி அந்த பசங்களை கூப்பிட்டு வந்து அந்த ஒர்க் ஷாப் பண்ணது வந்து எங்களுடைய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்தது. ஸோ அதிலிருந்து ஆர்ட் அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு வந்து ரெண்டு கொஷினை எப்பயுமே வச்சுட்டு இருக்கோம். அந்த சமூகம் இல்லைனாக்கா வந்து ஒரு அறிவு சமூகம் வந்து நம்மளை கேட்ட கேள்வி தான், பழைய கேள்வி அது. அது கலை கலைக்காக அல்லது கலை மக்களுக்காக அப்படின்றது ஒரு கேள்வியை வந்து திரும்ப திரும்ப நம்ம மேலே வச்சுட்டே இருக்கோம். இது வந்து இது ஒரு பெரிய கம்பசூசரமான கொஷின்லாம் கிடையாது. அது ரொம்ப சிம்பிளான கொஷின் அப்படின்றது போக போக தான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சு. ஸோ தொடர்ச்சியாக நாங்கள் இயங்க ஆரம்பிக்கும் போது ஒரு சந்திர சாரு, எங்களோட சீனியர்ஸு, என்னோட ஜூனியர்ஸ் எல்லாருமே சும்மா யாராவது எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், சார் இங்கே வாங்க, அங்கே நல்லா இருக்கும் அந்த இடம், அங்கே வந்து ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது, அதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு. யோ சோறு போட்டுருவீங்களா, தங்கிறதுக்கு இடம் கொடுத்துருவீங்களா, தங்கினாக்கா நான் ஒரு தினலைகளில் பத்துக்குவோம், உடனே நாங்கள் கிளம்பி வந்துடுறோம் அப்படின்ற அந்த டோன் இருக்கு இல்லைங்களா. அது மாதிரி நிறைய வந்து என்வாயர்மெண்ட் சம்மந்தமான இல்லைனாக்கா வந்து ரொம்ப சிக்கலான வந்து ஒரு சூழல். இங்கே வந்து கூந்தங்குளம், அங்கே ஒருத்தர் வந்து நம்ம நண்பர் இவர், ஆமாம், அவர் கூட போயிட்டு ஒரு வாரம் நாங்கள் அங்கே தான் இருந்தோம். அந்த பறவைகளை வந்து பார்க்குறது இல்லை வரைகிறது, அந்த பெயிண்டிங் இங்கே தான் எடுத்துகிட்டு வந்து ஷோ வச்சோம் திருநெல்வேலியில். அப்போ வந்து சார் வந்து சந்திர சார் வந்து ஒன்று சொன்னார், ஓய்யா ஒன்றும் இல்லையா, நம்ம வந்து வரைஞ்சிட்டு வந்துட்டோம், அப்படியே வரைஞ்சிட்டோம் அப்படின்றதெல்லாம் அங்கே வந்து ஒரு பெருமையும் கிடையாது. ஆனால் பால்ராஸ் நினைக்கிறேன், அவர் காலில் நம்ம விழணும். ஏன்னா அவர் இந்த ஸ்பேஸை வந்து அவ்வளோ ஒரு வேல்யூபிளான ஸ்பேஸாக வந்து மாற்றி வச்சிருக்காருல்ல. ஒரு அந்த அந்த ஊரில் இருக்கிற ஒரு குழந்தை கூட தெரியுதுல்ல அந்த பறவையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்படியான வந்து ஒரு அறிவை வந்து அவங்களுக்கு ஃபீட் பண்ணியிருக்காருல்ல. அதனால் அவர் காலில் விழணும், அதுதான் அந்த ஆர்ட்டோட நோக்கம் அப்படின்னா. அப்போ வந்து நாம் வந்து நம்ம வரைகிறோம் அப்படின்னாவே வந்து விஷயம் இல்லை. ஆனால் நம்ம உனக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ இல்லைனாக்கா எதெல்லாம் வந்து நம்ம வந்து நமக்கு மனதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கோ அது எல்லாத்துக்கும் கூட நாங்களும் போயிட்டு நின்று நாங்களும் உங்கள் கூட நிற்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இல்லை ஆர்ட் ஃபார் பீப்புள் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். பீப்புளுக்கு ஆர்ட் ஃபார் பீப்புள் அப்படின்னாக்கா போராட்டம், செட்டலைட் போராட்டத்துக்கு படம் வரைஞ்சோம், கூடங்குள பிரச்சனைக்கு நம்ம படம் வரைகிறோம், ஈழ போராட்டத்துக்கு வரைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா வந்து நம்ம கையெல்லாம் முஷ்டியாக மடக்கி ஒரு இல்லஸ்ட்ரேஷன் போடுறது இல்லை ஆர்ட்டு. அதையும் நம்ம செஞ்சாகணும். ஆனால் அவங்க கூட போய் நின்று நாங்களும் நிற்கிறோம், உங்களுடைய கருத்துக்கு வந்து நாங்களும் உடன்படுறோம், உங்களுடைய போராட்டத்துக்கு நாங்களும் வந்து கூட நிற்கிறோம் அப்படின்ற வந்து ஒரு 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 வார்த்தை ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அவங்க கூட போயிட்டு நின்று ஒரு டீ குடிச்சிட்டு அவங்க சொல்கிற செய்தியை நம்ம கேட்கறது, உள்வாங்கிக்கிறது அப்படின்னும் போது நமக்கு வந்து சில அதான் இந்த கொம்புகள்லாம் முளைக்கும்ல, அது எல்லாத்தையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமைக்கி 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 நம்ம நார்மலான வந்து ஒரு ஹியூமன் பீயிங் தான். இந்த சமூகத்துக்குள்ளே ரத்தமும் சதையுமாக வாழற எல்லா மனிதர்களை மாதிரியும் நாமெல்லாம் வந்து ஒரு மனிதன் அப்படின்ற வந்து ஒரு மனநிலை வந்து நமக்கு உருவாகுது. அந்த ஸ்பேஸ்லேருந்து தான் நம்ம மொத்தமான எல்லாத்தையுமே உறவுகளையோ இல்லை வந்து நம்ம நேசிக்கிற எல்லா வகையான விஷயங்களையோ நம்ம வந்து எப்படி வந்து நம்ம ஆர்ட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, நம்ம எதை தவிர்க்கிறது அப்படின்றத அது மறுபடியும் எங்கள் சார் சந்திர சார் சொன்னது வந்து ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் இருக்குது. அவர் ஸ்ட்ராங்காக எனக்கு சொன்னது வந்து கோரத்தை தவிர்த்துரு, பார்வையாளனை அதிர்ச்சியாக்கி நீ வந்து ஆதாயம் தேடாத, அது வந்து தப்பு எப்பவுமே அப்படின்னு சொல்லியிருப்பார். வந்து கோரத்தை தவிர்க்கணும் அப்படின்றது ரொம்ப ஒரு ஒரு ஃபைனான வந்து ஒரு ஒரு டோன் அப்படின்றது இன்னொன்று இருக்குது. பறப்பதற்கு இறகும் சுமை அப்படின்ட்டு வந்து எனக்கு 97ல் சொன்னார். பறப்பதற்கு இறகும் சுமை, பறக்கணும்னு நீ முடிவு பண்ணிட்டனாக்கா ரக்கையை தேடிட்டு இருக்காத, அதுவும் உனக்கு சுமை தான். அதனால் வந்து அப்படியான வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வந்து நான் உள்வாங்கினேன் அவர் சந்திரகிட்டேருந்து. அதுதான் எங்களை வந்து இன்ன வரைக்கும் இந்த சமூகத்தோடு எப்படி வந்து சேர்ந்து இயங்குறது, அல்லது அதுலேருந்து எப்படி நமக்கான ஆர்ட்டை நம்ம தேடி எடுக்கிறது அப்படின்ற வந்து இது ரெண்டுக்குமான பதில்கள் வந்து அங்கே தான் இருக்குது. அப்போது இந்த பதில்களோட இப்படியான வந்து ஒரு வாழ்க்கை முறை வந்து நம்ம என்ன வரைகிறோமோ அதுவும் நாம இருக்கிறது, நம்ம என்ன எழுதுகிறோமோ அதுவும் நாம இருப்பது, ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இல்லாமல் நம்மளை எப்படி பார்த்துக்கிறது அப்படின்ற அந்த மனநிலை தான். அந்த மனநிலையில் வந்து நீ சரியாக இருந்தினாக்கா art for art, art for people அப்படின்றது வந்து கொஷினே உருவாகாது அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது வந்து ஒரு சமநிலையை நமக்கு எப்பவுமே கொடுத்துட்ருக்கோம். நான் வந்து என்ன என்னோட எழுத்து என்னவா இருக்கோ, என்னோட ஓவியம் என்னவா இருக்கோ, அதுதான் என் வாழ்க்கையுமே. நான் ஒரு கான்டெம்பரரி ஆர்டிஸ்ட் அப்படின்னாக்கா நான் என் சாதியை தூக்கிட்டு சுமந்துட்டு இருந்தேன்னு வச்சுங்க, அது நான் வந்து கான்டெம்பரரி ஆர்டிஸ்ட் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இல்லை, நான் வந்து ஒரு ஒரு பின்னவீனத்துவ அப்படின்ற ஒரு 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 பூடகமான வந்து ஒரு ஒரு ஸ்பேஸுக்குள்ளே வந்து ஒரு 4 வார்த்தை எழுதுறதுக்கு முனையும் போது வந்து ஒவ்வொரு முறையும் வந்து இல்லை, அன்றைக்கி நம்ம சொன்னோம்ல, நம்ம வந்து எங்களோட மொழி, எங்களுடைய இனப்பெருமை, மொழி பெருமை, இது எல்லாத்தையும் எங்கேயாவது வந்து ஒரு ஓரமாக அப்படியே குழி தோண்டி குழி தோண்டி திருப்பி திருப்பி புதைக்க வேண்டியதாக இருக்குது. அந்த கணம் தான் நம்ம வந்து ஒரு சமநிலையை உருவாக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி வந்து ஒரு நம்ம எழுதுறதுக்கும் நம்ம வரைகிறதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு வித்தியாசம் இல்லாத ஒரு சமநிலையை நம்ம வந்து கண்டடைய வேண்டிய அவசியம் வந்து எல்லா படைப்பாளிகளுக்கும் நேரணும் அப்படின்றது வந்து நான் வந்து இங்கே செய்தியாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.